இப்ப பாமகல இருந்து சில பேர் வந்திருக்காங்க, திமுகல இருந்து சில பேர் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. நான் தமிழ்ல இருந்து வந்திருக்காங்க சில பேர், ரொம்ப ரொம்ப நன்றி. பண முதலை, சிங்கம், புலி, நிறைய கூட்டம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம ரெட்டை யானை பலம், மத புச்ச யானை பலம் இருக்கு. உண்மையா இருங்க, ஆட்டோமேட்டிக்கா வெற்றி கழகம் உங்களை தூக்கி விடும். துறைமுகத்துல அவ்வளவு ப்ரெஷர், வெற்றி கழகத்துல உனக்கு இந்த பொறுப்பு, வெற்றி கழகமா உங்க வீடு, அதெல்லாம் தூக்கி போட்டு வந்து நம்ம கூட இருக்கிறாங்க. வீடு வேணாம், இது வேணாம், போடா. நேற்று பேசின ஸ்பீச்ல தளபதிக்கு எத்தனை பேர் திரும்ப தளர்றாங்க. இப்போ நேரடியா பாக்குறோம். சில பேர் சினிமா செய்தி, அது சினிமா செய்தியில நேற்று ஃபுல்லா தலைப்பு செய்தி அதான். அண்ணன் திருமாவளவன் வரல, ஆனா அவர் மனசு ஃபுல்லா இங்கதான் இருந்தது. விரைவில் அண்ணன் ஒரு நல்ல முடிவு எடுப்பார். நம்ம ஒரே பொறுப்பு தளபதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக வைக்கிறது தான். என்னைய கேட்பாங்க, என்ன நாளைக்கு மாவட்டமா, எம்எல்ஏயா, இந்த மந்திரியா அப்படிலாம் கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேசுவாங்க, இப்போ ஏரியால பக்கத்துல இருக்கிற கடையில எல்லாம் கேட்பாங்க. தளபதி ஒரு தொண்டன், காவை தொண்டன் தான் பெரிய மரியாதையே. டிவிக்கு தொண்டனை பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க, என்னன்னே தெரியல, பொறாமப்படுறாங்க, பயப்படுறாங்க. அவர் போட்டோ வச்சே இருநூறு முந்நூறு கவுன்சிலர் ஜெயிச்சா ஏற்கனவே நம்மளுது. இப்ப சாமியே களத்துல வருது, இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலு நம்மளுதுதான்.
வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவரும் அன்பு அண்ணனும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், வடசென்னையின் ஒற்றை நம்பிக்கை அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பில்டப்லாம் வேணாப்பா ராஜா, அவ்வளவு பெரிய ஆள் ஆகல நம்ம ஒன்றும். அதாவது இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த மாதிரி ஒரு மரியாதை, மாலை மரியாதை எல்லாமே வருதுன்னா அது ஒரே காரணம் அந்த போட்டோல இருக்காருல்ல அவர் மட்டும்தான். அதாவது ஒரு சாதாரண தொண்டனா இருந்த என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க, பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் இல்லாம ஒன்றும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள இப்ப பல பென்ஸுக்காரு எல்லாமே தேடி வந்து நிக்கிற காரணம் வந்து அந்த ஒரே போட்டோ அது மட்டும்தான். அதாவது தளபதி ஒரு தொண்டனா இருந்தாவே போதும், அவ்வளவு மதிப்பா இருக்கும். அதுபோல் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கி அறிவுரை சொன்ன ஒரே நம்பிக்கை நாயகன் இந்த கழகத்தில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா கற்பூரம் மாதிரி ஒரே மாதிரி தான் எழுதுவார். பணக்காரனாலும் சரி ஏழையானாலும் சரி ஒரே தீபம் பொதுச் செயலாளர் அந்த மாதிரி தான். எந்த ஒரு கட்சிக்கோ கிடைக்காத பொதுச் செயலாளர், அதனால தான் பொதுச் செயலாளர் இது வரைக்கும் ஒரு பெருமையா சொல்றேன். நம்ம கட்சியில இப்ப மாற்று கட்சியில இருந்து வந்திருக்கீங்க, இது வரைக்கும் தலை ஒரு தலைவர் இந்த கம்யூனிட்டி சேர்ந்த இந்த ஜாதி சேர்ந்தது தெரியாது, எனக்கு பொதுச் செயலாளர் இந்த ஜாதி எனக்கு தெரியாது, அவருமே வந்து என்ன எந்த ஜாதின்னு கேட்டது கிடையாது. அதுதான் அம்பேத்கருக்கு நம்ம பெரிய முத ஒரு செயல்படுற திட்டம். இப்ப எல்லாருமே அம்பேத்கர் பெரியார வச்சு கொண்டாடுறோம், ஆனா செயல்படுறது இல்லை. நேற்றுல ஒரு இன்சிடென்ட் பார்த்திருப்பீங்க, அண்ணன் திருமாவளவன் வரல, ஆனா அவர் மனசு ஃபுல்லா இங்கதான் இருந்தது. விரைவில் அண்ணன் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்.
இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் வினோத் அவர்கள், செயலாளர் ராஜேஷ் அவர், பொருளாளர் அவர்களே அவர்கள் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா தளபதியே சொல்ல என்ன அவர்களே அவர்களே எல்லாரும் பிறப்பால் வந்தாலும் சமம் தான், சரியா? இந்த இடத்துல லாஸ்ட்ல உட்கார்ந்துருக்க அவங்களுக்கும் இரு கனெக்டையும் வாங்கி வணங்குறேன். ஏன்னா தளபதி காசா வந்திருக்கீங்க, பொறுமையா உட்கார்ந்துருக்கீங்க. நானும் அங்க உட்கார்ந்து ஆசைப்படுறேன். ஏதோ உள் உள்ள என்னை கூட்டு வந்து ஸ்டேஜில் மேல உட்கார வச்சுட்டாங்க, இல்லை நான் பின்னாடி உட்காந்துருப்பேன். அதனால இப்ப நம்ம வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதி மதம் பேதம் எதுவுமே தெரியாது. எதுவுமே நம்ம தளபதி வந்து இந்த ஜாதி பார்த்து பழகு, அந்த ஜாதி அப்போலேருந்து அப்படிதான். நம்ம நல்ல திட்டம் வரும்போது இவங்க பார்த்து கொடு, அவங்க பார்த்து கொடு, எதுவுமே கிடையாது. எல்லாம் பொதுவான தலைவர் தான். நம்ம அம்பேத்கரை பின்பற்றுற ஒரே தளபதி, ஒரே தலைவர் நம்ம தளபதி மட்டும்தான். செயலாளர். அப்புறம் இந்த பல மாற்றுக் கட்சியில இருந்து பல தோர்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கரெக்டான முடிவை கரெக்டான நேரத்தில் எடுத்திருக்கீங்க. அதே மாதிரி இந்த தாய்மாரெல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. மணி எட்டரை ஒன்பது இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு கட்சியிலையும் இந்த மாதிரி பொறுமையா உட்கார்ந்தது ஒரு கிடையவே கிடையாது. காசு நாங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா எதுவுமே கொடுக்கல, பிரியாணி எதுவுமே போடல. இருந்தாலும் தாய்மார்கள் உட்காந்து ஒரே நம்ம அந்த காசும் உங்க வீட்டு உங்க வீட்டு அண்ணனும் காசும் உங்க வீட்டு தம்பி காசும் நம்ம தலைவனுக்கு காசும் வந்து உட்காந்துருக்கோங்க. இங்க எத்தனை பேர் கவுன்சில் ஆக போறீங்க, எம்எல்ஏ ஆக போறீங்கன்னு தெரியல. பல பெண்கள் இருக்கீங்க, சிங்க பெண்கள். ஏன்னா உங்களுக்கு தான் ஐம்பது பர்சன்ட் சொல்லிட்டார் தளபதி. நாங்கெல்லாம் உங்க பின்னாடி தான் வரணும். வே எத்தனை வேலை நாச்சல் இருக்கிறீங்க தெரியலங்க. நம்ம எல்லாமே ஒன்னா செயல்படுவோம், ஒத்துமையா செயல்படுவோம். இல்ல மேல கீழே இந்த மேல உட்காந்துருக்காங்க அவங்க நிக்கிறாங்க அப்படிலாம் எதுவுமே கணக்கு இல்லை, எல்லாமே சமம் தான், சரிங்களா? இடம் இல்லாதனால சில பேர் மேல உட்கார வச்சுக்கிறோம். அப்புறம் நம்ம நம்மளுக்கு ஒரே நோக்கம் தான் இனிமேட்டு இருக்கணும். நம்ம வந்து சில பேர் பொறுப்பு எதிர்பார்த்து வந்திருக்கு வந்திருக்க மாட்டீங்க. வந்திருந்தாலும் நம்ம ஒரே பொறுப்பு தளபதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக வைக்கிறது தான். அது மட்டும் தான் ஒரு பொறுப்பா இருக்கணும். என்னைய கேட்பாங்க, என்ன நாளைக்கு மாவட்டமா எம்எல்ஏயா இந்த மந்திரியா அப்படிலாம் கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேசுவாங்க, இப்போ ஏரியால பக்கத்துல இருக்கிற கடையில எல்லாம் கேட்பாங்க. தளபதி ஒரு தொண்டன், காவை தொண்டன் தான் பெரிய மரியாதையே. உண்மையா நீ தாவேக்க டிவிக்கு கொண்டு பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க, என்னன்னே தெரியல, பொறாமப்படுறாங்க, பயப்படுறாங்க. என் தளபதி வந்து இந்த ஒரு தலைவனானு யா விமர்சிக்காதீங்கன்னு சொல்ல மாட்டார்ல. தளபதியும் பொதுச் செயலாளரும் எல்லாருமே பயங்கரமா விமர்சிக்கிறாங்க ஆப்போசிட்ல, பயம். ஆனா நம்ம தலைவர் என்ன சொல்றாங்க, யாருமே விமர்ச, நம்ம மக்கள் பயணம் மட்டும் பார்த்துட்டு போவோம், யாருமே ஒருமை. இந்த தலைவனா சொல்லுவானா? சொல்லுவாங்களா? பாருங்க, என்ன ரெண்டு நிமிஷம் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராணுவ கட்டுப்பாடு உள்ள இயக்கம் தான் வெற்றி கழகம். நீங்க மாநாட்டிலே பாத்தீங்கன்னா எல்லா மாநாட்டிலையும் வந்து ஆஹ் பெண்கள் சரியா பாதுகாப்பு இருக்கும், இடிச்சிட்டு உக்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வெற்றி கழகத்துல ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, மாநாடு முடிஞ்சு பொதுச் செயலாளரை நான் சில பேர் வந்து சுத்தி பார்த்தோம், ஒரு பாட்டில் கிடையாது. அதுல சுத்தி இருக்க கடையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுருவாங்க, எல்லா கடையும் மூட்டுருவாங்க. ஏன்னா கட்சிக்காரங்களாம் ஓசியில பிரியாணிலாம் கேட்பாங்களா, காசு கொடுக்க மாட்டாங்களா. அதனால போலீஸ்காரங்களே வந்து என்ன சொல்லி, காவல்துறையில என்ன சொல்லுவாங்க, கடையெல்லாம் மூடி ரிஸ்க்னு. ஆனா நம்மளை சுத்தி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் எல்லா கடையும் ஓப்பனா இருந்துச்சு, எல்லாருக்கும் நல்ல வியாபாரம். அப்ப அன்னைக்கு தான் எல்லாருமே தீபாவளி இந்த மாதிரி ஒரு ராணுவ கட்டுப்பாடு உள்ள தொண்டர்களை பார்த்ததே கடைக்காரங்களே சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா அது? அதுதான் நம்ம கட்சியோட இது. ஏய், அவர் போட்டோ வச்சே இருநூறு முந்நூறு கவுன்சிலர் ஜெயிச்ச ஏற்கனவே நம்மளுது. இப்ப சாமியே களத்துல வருது, இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு நம்மளுதுதான். மற்ற கட்சி தலைவர்களை பத்தி நான் விமர்சனத்துக்கு வரல, அவங்க மற்ற கட்சியில என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்ம கட்சி எப்படின்னா எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வருவோம். நமக்கு எல்லாமே ஒரு பொறுப்பு இருக்குன்னு, அது கட்சி பொறுப்பு இல்லை, சமுதாய பொறுப்பு உண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வெற்றி கழகத்துல இதுக்கு முன்னாடி இருந்த இப்ப தொண்டர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, மக்கள் இயக்க நிர்வாகிகள்லாம் எல்லாருமே பதினஞ்சு இருபது வருஷம் பொது பொதுமக்களுக்கு பல நல்ல திட்டங்கள் செஞ்சுதான் வந்திருக்காங்க. அந்த பொறுப்போட இப்ப புதுசா சேர்றவங்களுக்கும் சொல்றேன், நம்ம பொறுப்போட இருந்த நம்ம தமிழ் மக்களுக்கு, நம்ம ஏரியா மக்களுக்கு நம்ம தான் நல்லது செய்யுமே, மனசார செய்யுமே. நான் உங்க ஊர்ல கை கொடுக்குறோம், நீங்க எங்க ஊர்ல கை கொடுக்குறீங்க, ஒண்ணு சேர்ந்து பலமாகுமே. நம்ம ஏரியால இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம முன்னாடி நிற்போமே. தண்ணி வரல, ஒருத்தன் வேலை இல்லை, ஒருத்தன் வீட்டுல உடம்பு சரியில்லை, எல்லாத்துக்கும் நம்ம போவோம், நம்மளால முடிஞ்ச உதவி செய்வோம். நீங்களும் பலம் சேர்க்குறீங்க. இப்ப பாமகல இருந்து சில பேர் வந்திருக்காங்க, திமுகல இருந்து சில பேர் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. நாம் தமிழ்ல இருந்து வந்திருக்காங்க சில பேர், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களாம் வந்து சேர்றது வந்து ரொம்ப சந்தோஷம். அது வந்து பொதுமக்கள் தாய்மார்கள் பல பேர் வந்திருக்காங்க. ஆறுல இருந்து அறுபது கட்சி தான் இது. இது வெற்றி கழகம் ஒரு சின்ன இதுக்காக அந்த பையனும் நம்ம ஐயா இருக்காரு. ஐயாக்கு எண்பது ஆயிடுச்சு, இருந்தாலும் ஐயா ஆல்வேஸ் ஃபார்ட்டி தான் அவரு. அதனால நம்ம பொறுப்போட வந்து செயல்பட்டு ஒன்று ஆலோசனைகள் கொடுங்க, நான் அதை வந்து நல்ல வழிகாட்டியா இருங்க. ஏன்னா உங்களுக்கு பல அனுபவம் உண்டு, அதை நாங்கள் பின்பற்றுகிறோம். இந்த இந்த தாய்மாரெல்லாம் பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு. எல்லாரும் என்னை ரொம்ப ஃபோக்கஸா பார்த்துட்டு இருக்கிறாங்களா, என்ன பேச எனக்கு பேச்சே வரமாட்டேங்குது. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாமே நம்ம அண்ணனுக்கு காசு தான் வந்து உட்காந்துருக்கீங்க. உங்களோட இந்த ஒரு ஒரு நேரமும் வீண் போகாது. நீங்களாம் இப்ப கள போராளி ஆயிட்டீங்க. ஏன்னா நம்ம வந்து இப்ப மோத போறது வந்து பெரிய முதலை, பண முதலை, சிங்கம், புலி, நிறைய கூட்டம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம ரெட்டை யானை பலம், மத புடிச்ச யானை பலம் இருக்கு. அசால்ட்டா நொறுக்கிட்டு போயிட்டே இருக்க போறோம்.
ஒன்னாவது விஷயம் ஒண்ணு சொல்றேன், ஒரு ஒரு நேரமும் வேஸ்டா போவாங்க. தளபதி நம்பி வந்திருக்கீங்களே, நான்லாம் ஒண்ணுமே கிடையாதுண்ணே. ஆனா எனக்கு பாத்தீங்களா மாலை போடுறாங்க, இது பண்றாங்க, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்ம அவ்வளவு பேர் ஆளாயிட்டோமான்ட்டு. எல்லாமே அவர் காசு தான். நீங்க உண்மையா இருங்க, ஆட்டோமேட்டிக்கா வெற்றி கழகம் உங்களை தூக்கி விடும். வெற்றி கழகம்னா இப்ப கெத்து. வெற்றி கழகத்துல இருந்து நீங்க வேற ஏதாவது இருந்தா உங்களை வேற பொறுப்புலாம் கொடுக்குறாங்க. என் அருமை நண்பர் ராஜேஷ் சொல்ல, துறைமுகத்துல அவ்வளவு ப்ரெஷர், வெற்றி கழகத்துல உனக்கு இந்த பொறுப்பு, வெற்றி கழகமா உனக்கு வீடு, அதெல்லாம் தூக்கி போட்டு வந்து நம்ம கூட இருக்கிறாங்க. வீடு வேணாம் இது வேணாம் போடா, என் அண்ணன் காசு நான் இங்கேயே இருக்கிறேன் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன்னும் சாமி வந்து வெளியே வந்துருச்சு, ஒன்னும் ஊர்வலமா வந்து கொஞ்ச நேரத்துல வரப்போகுது, அல்லு சில்லாம் சதற போகுது வந்து கொஞ்ச நேரத்துல. உண்மையா இருப்பாருங்க. இப்ப எல்லாருமே பார்த்திருப்பீங்க, தொண்டர்கள்லாம் வந்து தலைவருக்கு உண்மையா இருப்பாங்க. ஆனா நம்ம தலைவர் வந்து நம்மளுக்கு உண்மையா இருப்பார். அதுதான் நம்ம ரொம்ப சிறப்பு. நம்ம தலைவர் பெருமையா நம்ம பேசணும். ஏன்னா ஒரு ஆடியோ ஒரு சக்சஸ் மீட், லியோ சக்சஸ் மீட்ல சொல்றாரு, என் உடம்பு தோலை உனக்கு செருப்பா போடுவேன்ட்டு. இந்த தலைவன்ல சொல்லுவான், இந்த தலைவர் சொல்லுவார், யாருமே சொல்ல மாட்டாங்க. சில பேர் கையை கொடுறதுக்கு கூச்சப்படுறாங்க. நம்ம கை கொடுத்தா அவங்க கட்சிக்காரங்களே கூச்சப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது அது அது சமத்துவமா? அதுதான் நம்ம இப்ப இப்ப விவரம் தெரிஞ்சிருச்சு. நம்ம கேட்டா நம்ம மேல கோவப்படுறாங்க. அது சமத்துவமா? எல்லாமே சமம் தானே. நீ கையை கொடுக்க மாட்ற, போ போங்கன்ற, அடிக்கிற, ஒருத்தர் ஒருமையில பேசுறாரு, அது தலைவர் ஒரு குணமா? நேற்று பேசின ஸ்பீச்ல தளபதிக்கு எத்தனை பேர் திரும்ப தளர்றாங்க. இப்போ நேரடியா பாக்குறோம். சில பேர் சினிமா செய்தி, அது சினிமா செய்தியில நேற்று ஃபுல்லா தலைப்பு செய்தி அதான். கோவம் வரல, வார்த்தை வரல, கோவத்துல என்னமோ ஒருமையில பேசுறாதும் வரல. நாங்கெல்லாம் கண்டுக்கவே போறது இல்லை. நாங்க ரொம்ப வருஷமா மக்கள் பணி செய்யறோம். மக்கள், நான் ஒரு போராளி. என் தளபதி என்னை அரசியல் எப்பயும் படுத்திட்டாரு. விமர்சனத்தை பார்த்து பயப்படுற கூட்டம் கிடையாது. அது மிரட்டி பார்க்கறதுனா கூட்டம் அது கிடையாதுங்க. நாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே பார்த்துட்டோம். பெரிய உங்களோட பெரிய ஆள்லாம் நம்ம பார்த்துட்டோம். மிரட்டி பார்க்கலாம், அச்சுறுத்தி பார்க்கலாம், இந்த படம் இந்த கூட்டத்துக்கு முன்னாலாம் உங்களுக்கு செல்லுபடியே ஆகாது. அதனால நம்ம சேர்ந்து பயணிப்போம். எல்லாரும் இப்போ உங்க வீட்டுல நம்பி சில பேர் அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க அம்மா மார்கள், தாய்மார்கள், வீட்டுக்காரங்களாம் ரொம்ப நன்றி. எத்தனை பெண்கள் இந்த டைம்ல இருக்கும்போது ஒரு பாதுகாப்பா உணர்றீங்கன்னா அதுதான் தமிழக வெற்றி கழகம். இப்ப இந்த ஒரு கடந்த ஒரு மூணு நாலு மாசமா என் கூட இருக்க நான் என் டீம் என் டீம் என் அக்கா, தங்கச்சி, அண்ணன், அவங்களாம் வந்து தம்பிகள் பயங்கரமா ஆதரவு பண்ண. நான் ஒருத்தர் பேர் சொல்லி ஒருத்தர் பேர்னா தப்பாயிரும். அதனால பொதுவா எல்லாருக்குமே உங்க தாள பாதம் தொட்டு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கிறேன்.
ஏன்னா எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் திறந்து தளபதி காசும் இந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துல எப்படி குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் சேர்த்திருப்பாங்க. போட்டி போட்டு சேர்த்துக்கிறாங்க. அதனால நம்ம எல்லாருமே ஃபீல்டு ஒர்க்கர், எல்லாருமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. ஒன்றும் இல்லை, சமீபத்துல இந்த பூத்துல வந்து பேர் மாற்றம் அதுக்கெல்லாம் வந்து நடத்துறாங்க. நம்ம கட்சி சார்பா வந்து ஒரு பூத்துக்கு மினிமம் ரெண்டு பேர் அஞ்சு பேர் தான் அலோடு அலோடு உட்காருவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா போட்டி போட்டு வராங்க. ஒரு ஒரு இதுக்கு வந்து இருபது முப்பது பேர் வராங்க. நான் ஒருத்தர் சொல்றேன், நான் ஐடில ஒர்க் பண்றேன், நீ சாட்டர்டே லீவு தான், நான் சண்டே நான் பாத்துக்கிறேன், நான் நாலு பேர் கூட்டு வரேன். ஒரு ரூபா நம்ம கொடுக்கல. அவங்க சொந்த காசு பூத்துல உட்காருந்தா எல்லாருமே காசு எதிர்பார்த்து தான் மற்ற கட்சிகள்லாம் இருப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ஒரு ரூபா வாங்கல. இத்தனையும் நம்ம ஆளுங்க பெரிய கோடீஸ்வரன்லாம் கிடையாது. எல்லாருமே கொஞ்சம் middle class, low middle class, upper middle class அந்த மாதிரி தான் இருந்தாலும் சாப்பாடுல ஒரு ரூபா வேணாம், நானே பார்த்துக்கணும், நானும் நானும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த கட்சியா சொல்லி பாத்துறீங்களா? ஒரு ரூபா கொடுக்காம எல்லா பூத்துலயும் திமுக அதிமுக பல பூத்துல உட்கார ஆளே இல்லை. அந்த அளவுக்கு சிறு சிறப்பா வந்து நம்ம தோழர்கள் வந்து இருக்கிறாங்கன்னா அது தலைமுறை வெற்றி கழகம் மட்டும்தான். தளபதிக்காக பற்று மேலதான். எவ்வளவு பற்றா பார்த்ததே இல்லை. இது நம்ம பெருமையா நினைக்கணும். ஒரு ரூபா வாங்காம நம்ம தோழர்கள் உட்கார்றாங்க, போட்டி போட்டு உட்கார்றாங்க. நான் உட்காந்துக்கிறேன், எத்தனை பேர் வருதுண்ணா நான் பாத்துக்கிறேன், நான் சாப்பாடா நான் பாத்துக்கிறேன். இப்ப மற்ற கட்சியில வட்டம், பகுதி, மாவட்ட மாவட்டம் மூலியமா காசு, பகுதிக்கு பகுதி மூலியமா வட்டத்துக்கு, இதெல்லாம் ஒரு ரூபா தரல. நான் எல்லாமே அவங்க செலவு, சொந்த காசு செலவு போட்டு உட்காந்து எல்லா பூத்துலயும் திமுக அதிமுக எல்லாருக்குமே ஒரு பயம் அதுலதான் ரொம்ப அதிகமா. இந்த வாய்ப்பை எனக்கு தந்த எனக்கு பக்கபலமா இருந்த ரெண்டு இரட்டை யானை, ஒன்று ராயபுரம் வினோத்தும் ஒன்று துறைமுகம் ராஜேஷுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு நண்பர்கள் இருந்தா எப்படி ஒரு இடத்துல ஒத்துமையா இருந்தா, நல்ல நண்பர்கள் இருந்தா ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியுமோ அந்த இடத்துல நான் உட்கார வச்சேன். இங்க ஒரு ஈகோ இல்லாம பொறாம இல்லாம என்னை உட்கார வச்ச என் நண்பர்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நன்றி. விஷால் அவருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என் தம்பி மதன் அவர்களுக்கும் பேர் சொல்லிட்டேன். மத்தவங்க ராஜலட்சுமி அக்கால், புகழ், அத்வைத ராஜேஷ் அண்ணன், அன்சார் சாரி நடராஜன் அவர்களுக்கும், மற்ற பேர் விட்டா நம்ம பிரதீப் அவர்களுக்கும் எல்லாருக்குமே நம்ம பேர் தெரியாம சொல்லிட்டேன்பா.
ரொம்ப நம்ப ஏன்னா ஒரு நண்பர்கள் வந்து சரியா இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல உட்கார முடியும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து நம்ம நடுவில் உட்கார காரணம் வந்து அவங்களோட உழைப்பு தான் என்னை இங்க உட்கார உட்கார வச்சிருச்சு. அதே மாதிரி விரைவில் ராயபுரம் துறைமுகத்துல தளபதி சுற்றுப்பயணம் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டா நம்ம அதிக மாசம் கேட்கணும், நம்ம மாசம் காமிக்கணும். அதே மாதிரி அவர் யாரை கை காட்டுறாரோ அவங்கள எம்எல்ஏ ஆகணும், ஆப்போசிட்ல டெபாசிட் எலெக்ட் வைக்கிற மாதிரி நம்ம வேலை பார்க்கணும். தளபதி தளபதி தளபதி, தமிழக வெற்றிக்களம், தமிழக வெற்றிக்களம், தமிழக வெற்றிக்களம். ரொம்ப நன்றி.